சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே இப்படி ரைஸ் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கும் போது அந்த மசாலாவோட வாசனை ரைஸில் இறங்குறது மட்டும் இல்லாமல் ரைஸ் நல்லா உதிரி உதிரியாகவும் வருங்க. இப்போது ஒரு நிமிஷம் வதக்கி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் ஒரு கப்பு ரைஸ் எடுத்திருந்தேங்க. அதனால் இந்த கப்பில் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இது சீரக சம்பா அரிசிங்கிறதுனால நம்ம ஒரு கப்புக்கு 2 கப் தண்ணி சேர்த்துருக்கோம். இதுவே பாஸ்மதி ரைஸ்னால் ஒரு கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி போதுமானதாக இருக்குங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம்லாம் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரை லிட்டை போட்டு மூடி விட்டுடுங்க. இப்போது நம்ம வெயிட் போட வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நல்லா ஆவி பிடிச்சி வெந்து வந்துடுச்சு. ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இப்போது நல்லா ரைஸ் தண்ணி உறிஞ்சி வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம சேர்த்துன தண்ணி சரியான அளவில் இருந்ததுனால ஈக்குவலாக வெந்து வந்திருக்கு. ஒரு 60% ரைஸ் இப்போயே வெந்துடுச்சு. அடுத்து நம்ம தம் போடும்போது 40% வெந்து வந்துடும். இப்போது இந்த ஸ்டேஜில் நல்லா 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். இப்போ குக்கரை லிட் போட்டு மூடி விட்டுடுவோம். இப்போது வெயிட் போட்டு விட்டு ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுடுவோம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுவோம். 10 நிமிஷம் கழிச்சதுக்கு அப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக ஸ்டீம் ப்ரெஷர் தீர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்ல கம கமன்னு வாசனையோட கல்யாண வீட்டு பிரியாணி டேஸ்ட்டில் ஒரு நல்ல mutton biryani ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளவுதாங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு நல்ல கமகமன்னு வாசனையோட அருமையான mutton biryani இன்றைக்கி நம்ம செஞ்சிட்டோம். இதை நல்ல ஒரு ஆனியன் ரைத்தா கூட ஒரு கிரேவி கூட பரிமாறும்போது அருமையாக இருக்குங்க. குக்கரில் குழையாமல் அடிபிடிக்காமல் நல்ல வாசனையோட டேஸ்டான mutton biryani இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்.
இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.